Hey guys, welcome to my channel. Yes, இந்த Toyota Vitz கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட இந்த கார் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எத்தனாம் மாதம், இப்போ நாலாம் மாதம், எஸ் நாலாம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. One lakh forty five thousand kilometres இப்போ வரையும் ஓடி இருக்குது இந்த கார். பெட்ரோலில் ஓடக்கூடிய இந்த Toyota Vitz கார் என்ன விலைக்கு இருக்குது, அப்புறம் என்னென்ன வசதிகள்லாம் இதில் இருக்குது, லாஸ்ட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லி எல்லாமே ஃபுல்லாகவே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த காரை பற்றி ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, இந்த காருடைய மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Vitz, இதுதான் இந்த காருடைய மாடல். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த கார் செய்யப்பட்டது. இது பெட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு கார். அப்புறம் ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் இப்போ வரையும் இந்த கார் ஓடி இருக்குது. இதோட இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு C C, nine hundred and ninety C C தான் இதோட இன்ஜின் சிசி. கியர் என்ன மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இதில் இருக்குது. இது கண்ட்ரி என்ன நாடு மேடின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான் மாடல். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இல்லை இருக்கிற வசதிகள் என்ன பார்ப்போம். அதில் லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் ப்ரைஸையும் சொல்கிறேன். இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் பெயிண்ட்ஸ், ஒரிஜினல் இப்போ வரையுமே ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கிது. எந்த விதமான பெயிண்ட்டுமே அடிக்கப்படாமல் ஒரிஜினல் பெயிண்டோடய நிற்கிது. பவர் மிரர் வசதிகள் இருக்குது. அப்புறம் ரிட்ராக்கபிள் மிரர் வசதி இருக்குது. Winker mirror, power shutter, central lock. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. ஏபிஎஸ் மற்றும் ஏர் பேக்ஸ் வசதிகள் இதில் இருக்குது. டிஜிட்டல் டிஸ்பிளே இருக்குது. நேவிகேஷன் சிஸ்டம் இருக்குது. ஆர்ம் ரெஸ்ட் மற்றும் ஹெட் ரெஸ்ட் வசதிகள் இருக்குது. ஏசி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் ஏசி உங்களுக்கு உள்ளே ஒர்க் பண்ணும். கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்மார்ட் கீயோட விற்பனைக்காக நிற்குது. ரிவர்ஸ் சென்சர், அப்புறம் power steering, audio system, centre antenna, adjustable head lamps, rear wiper, புதிய டயர்கள் இந்த காருக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போது தெரியும், புதிய கார்கள் போட்டிருக்காங்க. Accident free vehicle, hundred percent உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள், சூப்பர் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. ஒரிஜினல் ஜெனூன் மைலேஜோட சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே நீட்டாக இருக்குது. நீங்கள் பார்க்க போகிறேன்னு சொன்னால் ஒரு மெக்கானிக் கொண்டு வந்து பார்க்குறது கூட ஓகே, அவ்வளோ பர்ஃபெக்ட் கண்டிஷன்லாம் கார் விற்பனைக்காக இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்ற கட்டாயம் அதுலேருந்து குறைச்சி தருவாங்க. இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிற ஓனர், இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம், fifty four lakhs seventy five thousand இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை. கட்டாயம் இந்த ஐம்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துலேருந்து குறைச்சி தருவாங்க. நீங்கள் நேரடியாக போய் காரை போய் பார்த்து அவங்களோட கதைச்சு நீங்கள் ப்ரைஸை குறைச்சி எடுக்கலாம். புதிய வெஹிக்கிள் இறங்கினாலும் எக்கச்சக்க ப்ரைஸு விற்கிறதால பழைய வாகனங்களும் ஓகேன்னு சொன்னால் எடுத்து நீங்கள் ஓடலாம். கிலோமீட்டர் வாகனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எடுத்து ஓடுறதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பாவிச்ச வாகனங்கள் இப்போ அதிகமாக சேல்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வார புதிய வாகனங்கள் எல்லாம் எக்கச்சக்கமான ப்ரைஸுக்கு போகிறதால இருக்கிற காசுக்கு அளவாக தான் வாங்கலாம்னு இருக்கும்போது பாவிச்ச வாகனங்களை நீங்கள் நல்ல கண்டிஷனில் பார்த்து வாங்கி ஓடுறது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இப்படி ஒரு கார் தேடி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.